ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் சொல்லிடுறாரு நிவின்ட்ட, அந்த மாதிரி நீ உன்னோட காவேரியை வேணால் கூட்டிகிட்டு போ, ஆனால் அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை என்னோடது, அதை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ உன் காவேரியை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே நிவின்க்கு பேர் அதிர்ச்சி ஆயிடுது. என்ன சொல்கிறீங்க, அப்படிலாம் என்கிட்ட பொய் சொல்லாதீங்க, நான் இப்படி சொன்னால் தான் காவேரியை விட்டுட்டு போகிறேன்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன்னு பார்க்குறீங்களா? என் காவேரி ஒருபோதும் அப்படிலாம் செஞ்சுருக்க வாய்ப்பே இல்லை, உங்கள் கூட அவள் வாழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ வேணால் காவேரி கால் பண்ணி கேளு, இப்போ அவள் கூட ஹாஸ்பிட்டல் தான் போயிருக்கா, அவள் இப்போ செக்கப்பு தான் போயிருக்கா, அவகிட்ட வேணால் கால் பண்ணி கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே நிவினும் கால் பண்ணி கேட்க காவேரியும் வந்து சும்மா கடிக்கு சொல்லிடுறாங்க ஆமாம் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் செக்கப் போயிருக்கிறவங்க மட்டும்தான் சொல்கிறாங்க, நான் உன்னைய உடனே நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் நிவின் எதுக்காக என்னைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு எங்கள் காவேரி எவ்வளவோ கேட்குறாங்க. இங்கே நிவின் நான் உன்னைய கடைசியாக ஒரு தடவை பார்க்கணும், நீ இப்போ மட்டும் ஏன் நான் சொல்கிறத கேளு, நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இடத்தையும் சொல்லிடுறாங்க. இங்கே விஜய் வந்து ஓ அப்போ வந்து நம்ம சொன்னது அவன் நம்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனிமேல் எல்லா விஷயமும் ஈஸியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ஓகே பாஸ் நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், நான் வேணால் கான்ட்ராக்ட் முடிஞ்சு உங்கள் காவேரியை உங்ககிட்டயே அனுப்பிடுறேன், ஆனால் அவள் வயிற்றுல வர்ற குழந்தைய மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு அவளை உங்கள் கூட வந்து இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே விஜய் வந்து அவர் பாட்டுக்கு நார்மலாக வீட்டுக்கு வர அந்த நேரத்தில் இங்கே காவேரி விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவர் ஏதாவது குட்டையை கிளப்புனாலும் கிளப்பிடுவார், கண்டிப்பாக யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறத பற்றி தான் இங்கே நிவின் பேச போகிறாரு போல நினச்சிட்டு இங்கே காவேரியும் ஆட்டோ பிடிச்சிட்டு இங்கே நிவினை பார்க்க வர்றாங்க. நிவினை பார்க்க வந்தால் இங்கே நிவின் அப்படியே அழுது தவிச்சு போயிருக்காரு. காவேரி நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல, ஏன் நிவின் ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, என்னாச்சு, எதுக்காக அப்படி பண்ணுறீங்க, எதுக்காக நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கோவிலுக்கு வர சொன்னேன், நீங்கள் எதுக்கு வராமல் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ இப்போ கன்சீவாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரி அப்படியே அதிர்ச்சியாக போய் நிற்கிறாங்க. சொல்லு காவேரி, நீ இப்போ கன்சீவாக இருக்கியா, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், விஜய் இப்படி சொல்லும்போது எனக்கு எவ்வளோ அதிர்ச்சியாக இருந்துச்சு தெரியுமா, உன்னால் எப்படி முடிஞ்சிச்சு, நீ எப்படி விஜயோட வாரிசா நீ எப்படி வயிற்றுல சுமந்துட்டுருக்க, இன்னும் ரெண்டு மாதம் தான் கிடக்கு, என்னோட காவேரி எனக்கு திரும்ப வந்துடுவா, நான் அவளை கூட்டிகிட்டு போயிடலான்னு நினச்சி நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், நீ இப்போ நேரத்தில் போய் இப்போ விஜயோட குழந்தைய எப்படி உனக்கு முடிஞ்சு, எப்படி அவரோட நீ வாழ்ந்து ஒரு பிள்ளையும் சுமக்க ஆரம்பித்த, நீ என்னோட காவேரி தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே காவேரி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக இவன் அப்போ வந்து நீ மட்டும்தானே இருக்க, அப்போ வா ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நான் உன் கூட வந்துடுவேன், நீ எப்படியும் விஜய்கிட்ட சொல்லி நான் கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு பழசே ஆரம்பிப்பான். எதுக்காக இப்படி கேட்குறாரு, இவருக்கு யார் சொன்னது நான் கன்சீவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி யோசிக்கிறாங்க. இந்த நேரத்தில் இல்லைன்னு சொல்ல இங்கே காவேரி வாய் எடுக்க போகிறாங்க. இங்கே நிவின், நீனா ஒரு என்ன ஜென்மம், நீலாம் எப்படி உன்னால் என்னைய விட்டுட்டு விஜய் கூட வாழ உனக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமே உன்னை நீ எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. ஆ என்ன நிவின் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நீ வந்து என்னோட காவேரியா கடைசி வரை இருப்ப, அந்த ஒரு வருஷம் முடியும் போதும் என்னோட காவேரியாக இருப்ப, நான் உன்னை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போதைக்கு நீ விஜயோட குழந்தைய நீ வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும்போது நீ எனக்கு தேவையே இல்லை. இப்படி ஒருத்தியவா நான் லவ் பண்ணேன்னு எனக்கே வெக்கமாக இருக்கு. எப்படி பத்து மாசத்துல உன்னால் இப்படி மாற முடிஞ்சுச்சு, எப்படி உனக்கு விஜய் மேலே காதல் இருந்துச்சு, அவரோட குழந்தைய எப்படி உன்னால் வயிற்றுல சுமக்கலான்னு நீ நினச்ச, ச்சீ உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது. இனிமேல் நீயா ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீயா வாரேன்னு சொன்னாலும் உன்னை எப்படி என்னால் கூட்டிகிட்டு போக முடியும், அவரோட குழந்தைய நீ சுமந்துட்டு இருக்கும்போது உன்னை எப்படி என்னால் கூட்டிகிட்டு போக முடியும்னு சொல்ல இங்கே காவேரிக்கு சந்தோஷம் ஒரு பக்கம், இப்படி யார் இவர்கிட்ட சொன்னது, இப்போ போய் நம்ம நிவின் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நம்ம எதுக்கு சொல்லணும், அவர் நம்மளே வேணான்னு சொல்கிறாரு, இப்போ தான் அவர் கரெக்டான முடிவு எடுத்திருக்காரு, இதுதான் நல்லது, அப்படியே சொல்லிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லாமல் நிற்க, இப்படி நிற்கிற பாரு, நீ இவ்வளோ அமைதியாக இருக்கும் போதே தெரியுது விஜய் சொன்னது உண்மைதான் போல, விஜய் சொல்லும்போது கூட நான் நம்பலை, என் காவேரி அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான், கண்டிப்பாக அவள் உங்களோட குழந்தைய சுமக்க வாய்ப்பே இல்லை, அவ உங்களோ உங்களோட சேர்ந்து வாழ வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ சொன்னேன். இவ்வளோ அமைதியாக நீ நிற்கிறேன்னா என்ன அர்த்தம், அப்போ நீ அவரோட வாழ ஆரம்பிச்சிட்டாச்சி, உன்னைய வந்து நினச்சிட்டு நான் இத்தனை மாசமாக என் வாழ்க்கையும் கெடுத்திருக்கேன் பாரு, இனிமேல் நான் அப்படி இருக்கவே மாட்டேன், நான் இனிமேல் தனியாக என்னோடய வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிருவேன், உன்னைய நம்பி எதுக்கு நான் இருந்தேன் இத்தனை நாளாக, நீ என் மேலே இதே லவ் வச்சிருப்பேன்னு தானே இருந்தேன், அவரோட உனக்கு வாழ ஆரம்பிச்சேன்னு நான் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு நீ தேவையே இல்லடி, இனிமேல் நீயா என் கூட வந்தால் கூட நான் உன்னைய கூட்டிகிட்டே போக மாட்டேன்டின்னு சொல்ல இங்கே காவேரி உங்கள் கூட வர்றதுக்கு யார் இப்போ தயாராக இருக்கா, ஆமாம் எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. ஓ விஜய் வந்து எதுக்காக இப்படி சொல்லணும், நான் க கன்சீவாக இருக்கேன்னு எதுக்காக சொல்லணும், அவருக்கு என்ன புத்தி கித்தி குழம்பி போயிருச்சா, இருந்தாலும் பரவாயில்ல அவர் சொன்னால் கூட அதில் இதில் ஒரு நல்லது நடந்திருக்கு, நிவின் வாயாலேயே நம்மளை வேணான்னு சொல்லும்போது இதையே நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் நல்லதுன்னு இங்கே காவேரியும் ஆமாம் நான் கன்சீவாக தான் இருக்கேன், நான் விஜயோட குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டே இருக்கேன், நான் தான் சொன்னேனே உங்களோட நான் கண்டிப்பாக வரமாட்டேன் அப்படின்னு, இன்னும் ரெண்டு மாதம் என்ன இன்னும் இருபது வருஷம் ஆனால் கூட நான் உங்கள் கூட திரும்ப வருவேன்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம், அதுவும் இப்போ என் வயிற்றுல விஜயோட வாரிசு வர நான் சுமந்துட்டு இருக்கும்போது நான் எப்படி உங்களோட வர முடியும், உங்களை யாருங்க எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க சொன்னால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்கன்னு தான் நான் சொல்கிறேன், உங்களுக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருந்த யமுனா நினச்சி பாருங்கள், நான்லாம் அவன் முன்னாடி ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இங்கே பாரு நான் யாரை கல்யாணம் பண்ணணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது சரியா, இவ்வளவு நாளாக நான் கே கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா நீ என்னோட பழைய காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தானே தெரியுது நீ மாறி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீ பணத்துக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவரோட வாழ்ந்துட்டுருக்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீயே சந்தோஷமாக ஜாலியாக அவரோட வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் இனிமேல் எதுக்கு நான் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இங்கே கோவமாக நீ இப்படி இருப்ப நினச்சி கூட பார்க்கல, ஆனால் இங்கே பாரு, நான் உனக்கு முன்னாடி நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி எவ்வளோ சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படிங்கிறத நீ பார்க்க தாண்டி போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ நீ என்ன நினைக்கிற, நான் வந்து யமுனா கல்யாணம் பண்ணணும் அப்படித்தானே, நான் வேறு யாரையோ கல்யாணம் பண்ணால் கூட நீ அதை பார்க்க முடியாது, ஆனால் அந்த விஜயோடு இருந்து நீ எப்படியும் கஷ்டப்பட தான் போகிற, அதையும் நான் பார்க்கத்தான் போகிறேன். அந்த விஜய் ஒரு சரியான ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் வந்து யாரையோ கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு இப்போ தான் தோணுது, நான் யமுனாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன, நான் யமுனாவே கல்யாணம் பண்ணிவிட்டு உன் கண்ணு முன்னாடியே அவளை நான் எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிற போகிறேன்னு பாரு. அதை பார்க்கும்போது தான் தெரியும், ச்சே இந்த நிவினை நம்ம மிஸ் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்போ தோணும் உனக்கு. நான் அதுக்காகவாது நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதான் போகிறேன், ஆனால் நீ சொல்கிறேங்கிறதுக்காக இல்லை, நான் கண்டிப்பாக யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதான் போகிறேன். நீ விஜயோட வாழ்கிற வாழ்க்கையை விட நீ யமுனா என் கூட வாழ்கிற வாழ்க்கையை தான் நீ அப்படியே அண்ணாந்து பார்க்க போகிற பாரேன். நான் கண்டிப்பாக உனக்காக இல்லை உனக்காக இல்லை கண்டிப்பாக நான் யமுனா என் மேலே உயிரையே வச்சு உயிரையே விட போனாலே அவளுக்காகவாது நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பைக் எடுத்துகிட்டு போக இங்கே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. இவ்வளோ ஈஸியாக முடியும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, இது யார் பண்ண வேலை, விஜய் எதுக்கு இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆட்டோ பிடிச்சிட்டு திரும்ப விஜயை பார்க்க அவசர அவசரமாக போகிறாங்க. இங்கே விஜய் வந்து அவர் பாட்டுக்கு கூலாக சேரில் உட்காந்துட்ருக்கா. இங்கே காவேரி நிவின்ட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. உடனே இங்கே விஜய் நினைக்கிறாரு, என்ன பதட்ட கோளாறு சி சொல்லிட்டான் போல் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மள்ட்ட ஜங்கு ஜங்குன்னு ஆடுவாளேவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் அவர் பாட்டுக்கு கூலாக இருக்க, என்ன என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே யமுனா வேற வந்துடுறாங்க. யமுனா இருக்கிறதுனால எதுவுமே கேட்க முடியாமல் உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் வாங்க ரூமுக்கு அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் ரூம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஐயா ஏன் அப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி கேட்க, உடனே எங்கள் விஜய் ம் ம் அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, எதுக்கா அப்படி சிரிக்கிறீங்க, யமுனா என்ன நினப்பா அப்படின்னு சொல்ல, யமுனா என்ன நினைக்க போகிறா, அவளுக்கு எல்லாமே தெரியாதா என்ன, யமுனா உங்கள் அக்கா என்னைய அவசரமாக ரூமுக்கு கூப்பிட்றா, நீ கொஞ்ச நேரம் இரு நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே யமுனாவும் சிரிக்கிறாங்க. என்னம்மா இதை போய் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் பாத்தியா யமுனாக்கு எல்லாமே தெரியும், அவள் காலேஜ் படிக்கிறா, நீ ஏன் அப்படிலாம் நடந்துக்கிற, வா வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரியை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவா. ஏன் அப்படி கேவலமாக நடந்துக்கிறீங்க யமுனா முன்னாடி, அவள் என்ன நினப்பா நம்மளை பற்றி அப்படின்னு சொல்ல, என்ன நினப்பா, விஜய் மாமா வந்து காவேரி அக்கா ஏதோ லவ்வில் ரூமுக்கு வர சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினப்பா, உன்னைய பற்றி தான் தப்பாக நினப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதனால தான் சொல்கிறேன் அவகிட்ட வச்சு இப்படிலாம் நடந்துக்கிறலாமா, அவளே நிவின் கிடைக்கலன்னு வெக்ஸ் ஆகி போய் உட்காந்துட்டு இருக்கா, இப்படி கேவலமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க அவன் முன்னாடி இந்த ரொமான்ஸ்லாம் உங்களுக்கு தேவையா, எதுக்காக அப்படி நடிச்சு குமிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்கறதுக்காக தான் அங்கேருந்து வேகமாக கிளம்பி வந்தியா, ஆமாம் நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எங்கள் காவேரி, நீங்கள் காலையில் எங்கே போயிட்டு வரீங்க அதைத்தான் நான் கேட்கணும், ஆ காலையில் எங்கேயோ போயிட்டு வந்தீங்களே, நீங்கள் யாரை போய் மீட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரிட்டா யாரை போய் மீட் பண்ணிட்டு வந்தாங்க, எங்களுக்கு நிறையா பேரை பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்ல, உடனே நிறையா பேர்னா யாரை நான் சொல்லட்டா, நீங்கள் நிவினை தானே போய் மீட் பண்ணிட்டு வந்தீங்க, நிவின்ட்ட எதுக்கு அப்படி சொல்லியிருக்கீங்க, அப்படி க கதை கதையாக அள்ளி விட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்க, உடனே ஓ சொல்லிட்டானா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி ஆமாம் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, எதுக்கு அப்படி சொன்னீங்க, உங்களோட குழந்தைய நான் வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறேன்னா, ம் இந்த வயிறை பார்த்தா உங்களுக்கு குழந்தைய சுமந்துட்டு இருக்க மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே விஜய் உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, ஆ ஆமாம் அப்படி தான் தெரியுது, இப்போ ஒரு நாலு மாதம் இருக்கும் போலயே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட வயசு வ வய வயிறு இப்படி தொப்பையாக இருக்கிறத இங்கே மென்ஷன் பண்ணுறாரு விஜய். உடனே எங்கள் காவேரிக்கு கோவம் தாங்க முடியலை. இப்போ என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன கேட்டுட்ருக்கேன், எதுக்காக நீங்கள் நிவின்ட்ட அப்படி சொன்னீங்க, நிவின் தேவையில்லாமல் கற்று கற்றுன்னு என்னைய பிடிச்சி கத்துறான், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், எதுக்காக தேவையில்லாமல் நான் கன்சீவாக இருக்கிறத அவன்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் இப்போ அதனால உனக்கு என்ன பிரச்சனை, நீ கன்சீவாக இருக்கிறேன்னு சொன்னதுனால இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, அவன் என்ன சொன்னான் உன்னிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவன் என்கிட்ட சொல்கிறான் அந்த மாதிரி இவ்வளோ கேவலமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இனிமேல் உன் பக்கம் தலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அப்படின்னு. வாரே வா, அதுக்காக தானே நான் இவ்வளோ பிட்டள்ளி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி என்ன சொல்கிறீங்க, அதுக்காக தான் பிட்டள்ளி போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இப்போ அவன் உங்ககிட்ட பேசுனா என்ன, உன்னை அசிங்கமாக திட்டினா என்ன, உனக்கு என்ன, யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணணும் அதுதானே உன்னோட ஆசை, அவன் உன்னை எவ்வளோ கேவலமாக நினச்சா ஒன்றும் இல்லை, உன்னை உனக்கு என்ன, அப்போ உன்னை கேவலமாக நினைக்கிறதுனால நீ எதுவும் டிஸ்டர்ப் ஆகுறியா, அவன் உன்கிட்ட தலை வச்சு படுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னது உனக்கு ஏதாவது வருத்தமாக இருக்கா, என்ன காவேரி யமுனா உன்னைய திட்டுறதுல தப்பே இல்லை போலயே, நீ இன்னும் அப்போ நிவினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிறுத்துறீங்களா, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ஏன் வாயை கிளறீங்க, நிவின் மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை, எனக்கு முன்னாடி அவரை நான் லவ் பண்ணேன், ஆனால் அவர் எப்போ ராகினி கழுத்தில் தாலி கட்ட உட்காந்தாரோ அப்போவே நான் அவரை தூக்கி வீசிட்டு வந்துட்டேன், இப்போ எனக்கு அவர் மேலே எந்த விருப்பமும் இல்லை, அப்படி இருக்கும்போது அவர் உன்னை என்ன நினச்சா என்ன, அவர் சொல்லிட்டார்ல, உனக்கு என்ன தேவை, கண்டிப்பாக உன் பக்கத்தில் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, இனிமேல் அவர்னால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, என்னை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீ வந்துடுவேல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, இனிமேல் போகிறதில்ல, இதனால உனக்கு சந்தோஷம் தானே, இப்படி ஒரு பொய்யை நான் சொன்னதுனால இவ்வளோ நல்லது நடந்திருக்கு, எதுக்காக இப்போ நீ போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் நீங்கள் இவ்வளவு நல்ல விஷயம் எதுக்காக யோசிக்கணும், நீங்கள் எப்படி நீங்கள் இப்படி சொன்னால் தான் என்னால் நம்ப முடியலை, எனக்கு புரியுது இதில் உள்ள லாஜிக்லாம், இப்படி சொன்னால் தான் நிவின் வந்து என்கிட்ட வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே சொல்லியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் எப்படி சொன்னீங்க அதான் என்னால் நம்ப முடியலை, நீங்களே என்னைய சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கும்போது உங்களால் எப்படி இப்படி யோசிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே இங்கே விஜய் யார் சொன்னா காவேரி, நான் வந்து உன்னைய நிவினோட சேர்த்து வைக்கிற ஐடியாவில் இருக்கிறேன்னு உனக்கு யார் சொன்னா, நான் சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் தானே நிவின்ட்ட முன்னாடி சொல்லியிருக்கீங்க, அது முன்னாடி, இப்போ எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது, நான் உன்னைய யார் கூடயும் சேர்த்து வைக்கிற நினப்புலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி சும்மா பொய் சொல்லாதீங்க, யமுனா நிவினை லவ் பண்ண ஆரம்பிக்கவும் கண்டிப்பாக இனிமேல் வேலைக்கு ஆகாது, காவேரியை நிவினோட சேர்த்து வைக்க முடியாது, யமுனா அப்படி செத்தாலும் செத்துருவா, அப்படினால தானே பிளே பிளேட்டை மாற்றுறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் உண்மை கிடையாது காவேரி, நான் அப்போ இருந்த சுச்சுவேஷனில் நான் உன்னைய லவ் பண்ணலை, அந்த டைம்லலாம் நான் உன்னைய லவ் பண்ணவே இல்லை, அதுக்கப்புறம் உன்னை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிருந்துச்சி, இப்போ காவேரியை நீங்கள் யாருக்காவது கொடுக்குறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் தரமாட்டேன்னு தான் சொல்லுவேன், அந்த மாதிரி டைமில் நான் இப்போ இருக்கும்போது நான் எப்படி நிவின்க்கு உன்னைய விட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இருந்தாலும் அப்படியே அவங்கக்கிட்ட அப்படியே எல்லாத்தையும் மறைச்சிட்டு என்ன சொல்கிறீங்க, சும்மா ஏதாவது விளாண்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தன்னோட சந்தோஷத்தை அப்படியே மறைச்சிட்றாங்க. உடனே இங்கே சரி எனக்கு இப்போ ஒன்று மட்டும் புரியுது, நல்லபடியாக என்னை அவர் சுத்தமாகவே நிவின் நிறு வெறுத்துட்டார், அவர் வெறுத்தது தான் நல்லது, நீங்கள் சொன்ன பொய் நல்லது தான், நீங்கள் இப்படி சொன்னதுனால தான் அவர் ஒரேடியாக என்னைய வெறுத்துட்டார், நான் அவருக்கு எவ்வளவு எடுத்து சொல்லியுமே அவருக்கு புரியவே இல்லை, நீங்கள் எப்படி ஒரு பொய்யை என் மேலே வச்சதுனால தான் அவர் என் பக்கம் இனிமேல் வரவே மாட்டேன், உன் மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் சரி நிவின் எதுவும் தப்பான முடிவு அப்படின்னு சொல்ல அவர் பேசின பேச்சுக்கு அவர் தப்பான முடிவு எடுக்க வாய்ப்பே இல்லை, நீ இவ்வளோ விஜயோட சந்தோஷமாக இருக்கும்போது நான் மட்டும் சந்தோஷமாக இல்லாமையா போயிடுவேன், உன்னை இனிமேல் என் மனசில் நினைக்கவே மாட்டேன், இனிமேல் தேவையே இல்லை, உனக்கு முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து தான் காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் போட்ட பிளானு கரெக்டாக சக்ஸஸ் ஆகிருக்கு பார்த்தியா, விஜயை என்னமோ நினச்சியம்மா நீ, நான் தான் சொன்னேன்ல சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி இருந்தாலும் இந்த கன்சீவான மேட்ருலாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான், என்கிட்ட இதெல்லாம் சொல்லாமல் நீங்களாம் எப்படி இந்த மாதிரி முடிவெலாம் எடுத்து இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க எல்லார்ட்டையும், போய் ஊரில் உள்ள எல்லார்ட்டையும் இப்படி சொல்லிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னம்மா இது உனக்கு நல்லது செஞ்சாலும் தப்பாக இருக்குது, கெட்டது பண்ணாலும் தப்பாக இருக்குது, இதை நான் நல்லா தானே பண்ணியிருக்கேன், நான் என்னமோ உனக்கு குழந்தைய வயிற்றுல கொடுத்துட்டு நிஜமாகவே வந்து சொன்ன மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, உன்னோட விருப்பம் இல்லாமல் பண்ண மாதிரி அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி ஓ அப்படிலாம் பண்ணுற ஐடியா இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய் ஆமாம் ஆமாம் உன்னைய பண்ணிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி என்ன சொன்னீங்க அப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை நான் வந்து அப்படியே உன்னைய பண்ணிட்டாலும் நீ எப்படியோ பண்ண விட்டுருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியல, லைட்டாக சிரிச்சிடுறாங்க. எங்கள் விஜய் பார்க்குறவரு ஏய் இப்போ நீ சிரிச்சில்ல, உண்மையை சொல்லு, இப்போ நீ சிரிச்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க உடனே காவேரி இல்லையே நான் சிரிக்கலையே அப்படின்னு சொல்ல, ஏய் நீ சிரிச்சது நான் பார்த்தேன், நீ இப்படியே இரு காவேரி, எதுக்காக டென்ஷன் ஆகிட்டு இருக்க, மீதி எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் சரியா, கண்டிப்பாக நிவின் வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணுவார், அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் சரியா அப்படின்னு சொல்ல, நீங்கள் எந்த ஹெல்ப்பும் பண்ண வேணாம் நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் விஜய் பார்த்தியா பார்த்தியா உனக்கு இவ்வளோ தூரம் நான் நல்லது பண்ணி வச்சுருக்கேன், நிவின் வாயாலேயே the great காவேரியை இனிமேல் வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வச்சுருக்கேன், எவ்வளவு யோசனை பண்ணி இந்த ஒரு பிளானை நான் எடுத்திருப்பேன், ஆனால் அதையெல்லாம் நீ இது பண்ணாமல் என்னையவே வந்து உன்னோட ஹெல்ப் வேணான்னு சொல்கிற பார்த்தியா, இதுதான் பொம்பளைங்க புத்தி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் காவேரி, என்னை கேட்காம நீங்கள் இவ்வளோ பெரிய பொய்யை நீங்கள் சொன்னது தப்பு தான், இதுக்கு மேலே என்னை கேட்காம நீங்கள் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்ல, ஓகே மேடம் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி நடந்து போயிடுறாங்க வெளியில். வெளியில் போயிட்டா எங்கள் காவேரி சிரிக்கிறாங்க. இங்கே விஜய் சொன்னதை யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம் நீ ஏதாவது பண்ண விட்டுட்டாலும் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை எங்கள் காவேரி வெளியே நின்று சிரிச்சிட்ருக்க. இங்கே இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அவர் எதை நினச்சி இந்த மாதிரி பொய்யை சொன்னார்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, ஒருவேளை நம்மளை லவ் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அப்படியே யோசனை பண்ணிகிட்ருக்க. இங்கே யமுனா வர்றாங்க. என்னக்கா என்ன சிரிச்சிட்டு நிற்கிற, என்ன மாமா ஒரே ரொமான்ஸ் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்க, சீ என்னடி நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யமுனா நான் உன்கிட்ட இப்போ ஒன்று சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக நிவின் உன்னைய தேடி வந்து கல்யாணம் பண்ணிப்பார், நீ அவர் மேலே உள்ள காதலாது உன்னைய அவரோட சேர்த்து வைக்கும் சரியா, நீ எந்த இதுவுமே நீ நினைக்காத, கண்டிப்பாக உங்கள் விஜய் மாமா கண்டிப்பாக உன்னையும் நிவினையும் சேர்த்து வைப்பாருன்னு சொல்ல, உடனே எங்கள் யமுனா எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ விஜய் மாமா மேலே கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குக்கா, அவர் கண்டிப்பாக என்னையும் நிவினையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காரு, அவர் சொன்னதை செய்வார்னு எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல, உங்கள் காவேரி ஏண்டி கூட பிறந்த என்னைய நம்ப மாட்டேன், எங்கேயோ இருந்து வந்த இவரை நம்புவையா நீ அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் என்னன்னு தெரிலக்கா எனக்கு விஜய் மாமாவை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவர் உனக்கு கிடச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், அவர் எப்படிலாம் உன்னை பார்த்துக்கிறாரு, நீ அப்படியே சோகமாக இருந்தால் கூட அவரும் ஒரு மாதிரி ஆகுறாரு, நீ காவேரியை தேவையில்லாமல் திட்டிராத, அவள் பாவம், அவள் ரொம்பவே கஷ்டப்படுறா, அவளை நீ திட்டிராத சரியா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டா இருக்கான்னு சொல்லி இங்கே யமுனா சொல்ல, உடனே இங்கே காவேரி நிஜமாவாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே யமுனா ஆமாக்கா அதனால தான் நானே கேஷுவலாக இருக்கேன், உன்னையவும் எல்லாத்துக்கும் திட்டி என்ன பண்ண, பாவம் உன்னால் நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு விஜய் மாமாவும் கஷ்டப்படுறாரு, என்னால் எத்தனை பேர் தான் கஷ்டப்படுவீங்க, அதனால் கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி நான் வச்சுருக்கிற லவ்வே வந்து என்னையும் நிவினையும் சேர்த்து வைக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நம்ம நாளைக்கு வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, உடனே எங்கள் காவேரியும் யமுனா கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே இங்கே வர விஜய், என்ன சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க போல, இனிமேல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள யாருமே வர முடியாதே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே யமுனா நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ திடுதிப்புன்னு இப்படிலாம் பேசாத யமுனா, ஆ சரி சரி எப்படியோ நல்லா இருந்தால் சரி, இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன், உங்கள் அக்கா மூஞ்சியை பாரு இப்போ தான் கொஞ்சம் பிரைட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, எங்கள் காவேரி விஜயை பார்த்து அப்படியே thanks Vijay அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதை கூட இந்த அம்மாவுக்கு வெளியே சொல்ல முடியலை.